ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் என்ன உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா, இன்றைக்கி நான் புதுசாக ஒரு கதை தெரிஞ்சுக்கிட்டேன். அதை தான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். நம்ம மோஸ்ட்லி வந்து நம்மளோட உண்ணாவிரதத்தப்பையும் சரி, சாமி கும்பிடும்போதும் சரி, இல்லை கடவுளுக்கு எதனா நைவேத்தியம் வச்சு படைக்கிறோம் அப்படின்னா மோஸ்ட்லி வந்து நம்ம வெங்காயத்தையும் பூண்டையும் அவாய்ட் பண்ணிவிடுவோம். அதை வந்து நம்ம கடவுளுக்கு வச்சு படைக்க மாட்டோம். அது யான்னு தெரியுமா? ஏன்னா மோஸ்ட்லி வந்து நம்ம உணவுகளில் வந்து 3 வகை இருக்குது. ஒன்று வந்து சாத்விக்கும்பாங்க, இன்னொன்று ராஜசிக், இன்னொன்று வந்து தாமசிக் அப்படிம்பாங்க. சாத்விக் அப்படிங்கிற உணவு என்னென்னா ரொம்ப அமைதியான உணவு, நம்ம மனசுக்கு வந்து அமைதித்தன்மையை தரக்கூடியது, நம்மளுடைய மென்டல்ஸ் மைண்டை வந்து அப்படியே கண்ட்ரோலாக வச்சுருக்கிறது, ரொம்ப காமாக அமைதியாக இருக்கிற மாதிரி. இன்னொன்று ராஜசிக் அப்படிம்பாங்க. ராஜசிக் மாதிரியான உணவுகள் அப்படின்னு சொன்னால் நமக்கு ரொம்ப விருப்பமாகவும் நமக்கு ரொம்ப டிசைராகவும் ரொம்ப நம்ம எனர்ஜெட்டிக்காக வச்சுருக்கிறது தான் இந்த ராஜசிக் அப்படிங்கிறது. தாமசிக் அப்படிங்கிற உணவு என்ன நமக்கு ரொம்ப நெகட்டிவ் தாட்ஸு, அதே மாதிரி கோவம், ரொம்ப கோவம் வர்றது, ரொம்ப சோம்பேறியாக லேசினஸ் தர்றது, இந்த மாதிரி உணவுகள். இந்த உணவுகளில் வந்து 3 டைப் இருக்குது. இதில் வந்து இந்த வெங்காயத்தையும் பூண்டையும் நம்ம வந்து ராஜசிக் தாமசிக் உணவு அப்படின்ட்டு அந்த காலத்தில் இருக்கிற இந்து மத நூல்கள் வந்து இந்த உணவை சொல்லுது. ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு சின்ன ஒரு குட்டி கதை மாதிரி. இந்த வெங்காயமும் இந்த பூண்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு ஒரு சின்ன குட்டி கதை அந்த காலத்தில் புராணத்தில் சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னா, அந்த காலத்தில் ஒரு அரசன் இருக்கான். ஒரு சமுத்திரம் கலக்கும் போது அந்த அரசன் வந்துட்டு கடவுள் மாதிரி வேஷம் போட்டு வர்றான். வேஷம் போட்டு வரும்போது அவன் அழியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அழியக்கூடாது அப்படின்னால என்னத்தை சாப்பிடுவான்? அமிர்தத்தை சாப்பிடுவான். அந்த மாதிரி அமிர்தத்தை சாப்பிட்றான். அப்போ வந்து விஷ்ணு பகவான் தோன்றார். விஷ்ணு பகவான் தோன்றி அவரோட கழுத்தை தலையை அப்படியே வெட்டிடுறாரு. இதோட வெட்டிடுறாரு. அவர் தலையை வெட்டினோன்னா அவன் உடம்புலேருந்து நிறைய ரத்த துளிகள்லாம் வருது. அந்த தலையை வெட்டினதுக்கப்புறம் நமக்கு கிடைச்ச உருவம் தான் வந்து நமக்கு கிடைச்ச கடவுள் தான் அப்படின்னு பார்த்தோன்னா ராகு கேது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவரோட கழுத்தை வெட்டுனார்ல, தலையை வெட்டுனதுல அதுலேருந்து அவருக்கு நிறைய ரத்த துளிகள் இருக்குது. அந்த துளிகள்லேருந்து தான் நமக்கு வெங்காயமும் பூண்டும் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் வந்து இது வந்து அந்த காலத்தில் புராணத்தில் நம்புகிறாங்க. அதனால தான் வந்து வெங்காயத்தையும் பூண்டையும் வந்து நம்ம எந்த கடவுளுக்கும் படைக்க மாட்டோம். அதே மாதிரி நம்ம உண்ணாவிரதம் எதனா சாமி அன்னைக்கு சாமி கும்பிட்றோம் அப்படின்னா அதை வச்சு நம்ம நைவேத்தியம் பண்ண மாட்டோம். இந்த ஜஸ்ட்டு எனக்கு தெரிஞ்ச விஷயம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மாதிரி எதனா புதுசு புதுசாக விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட எதனா மிஸ்டேக் இருக்குது, இல்லை நான் எதனா இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா அதையும் காமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். ஓகேங்களா? Thank you friends.